நண்பர்களே, இப்போ நம்ம இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா ஏற்காடு. இது காலையில் ஒரு மணி ஒரு 8 மணி. எவ்வளோ அமைதியாக இருக்குது பாருங்க. இங்கே வந்து எதுக்கு ஏற்காடுனா ஒரு ஹில் ஸ்டேஷன் போனோம்னா நம்மளுடைய எண்ணங்கள், நம்மளுக்கு தோன்ற விஷயம், அதாவது ஏதாவது மன அழுத்தம், ஏதாவது மைண்ட் டார்ச்சர், அந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி நம்ம இயற்கையை பார்க்கும்போது அது எல்லாமே போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பாசிட்டிவ் எனர்ஜி அதிகமாக கிடைக்கும். இங்கே பாருங்கள், இது ஏற்காடுடைய சென்ட்ரல் பகுதி. இப்போ சேலம் ரோடு, இந்தாண்ட பெங்களூர் ரோடு, இந்தாண்ட பாருங்க குப்பனூர் ரோடு, ஏற்காடு பஸ் ஸ்டாண்ட் போகிறது. லேக் பாருங்கள். ஏற்காடு ஏரியோட ஃபுல் வியூ. ஏற்காடில் என்னென்ன ஃபேமஸ்னால் பார்க்கக்கூடிய இடங்கள் pagoda point, ladies seat, gents seat and Servarayan temple. முக்கியமான நீர்வீழ்ச்சி ஒன்று இருக்குது, கிளியூர் ஃபால்ஸ்னு ஒன்று நீர்வீழ்ச்சி. ஏற்காடு லேக்லேருந்து ஒரு 3 கிலோமீட்ரு அப்படி போனோம்னா நல்லா அருமையான ஒரு நீர்வீழ்ச்சி. ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். செம்ம பிளேஸ் இது. இது எங்கே இருக்குன்னா சேலம் மாவட்டத்தில் இருக்குது. சேலம் மாவட்டம் ஏற்காடு. இப்போ இது லேக்குடைய ஃபுல் வியூவு. நாங்கள் வேறு எங்கேயும் போகல. நெக்ஸ்ட் டைம் வந்து ஒவ்வொரு ஏரியா போகலான்னு இருக்கோம். சேவன் டெம்பிள் ஒரு டைமு, அடுத்த வீடியோ. அப்புறம் ladies seat, gents seat, அப்புறம் கிளியூர் ஃபால்ஸு, இதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோவில் வரும். இந்த வீடியோ பார்த்துட்டு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Kanavu Meibadum SGK channel name. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு இந்த மாதிரி நிறையா பிளேஸ், நிறையா லொக்கேஷனோட நிறையா பிளேசஸ் வரும். பாருங்கள் நண்பர்களே.
குளிச்சுட்டு பனி 6 மணிக்கு எந்திரிச்சேன். செம குளிர், செம பனி.
உட்காந்து நேராக போய் நேராக உட்காந்து.